சிரியா ஹிஜ்ரி பதிமூன்று. இந்த காலகட்டத்தில் சிரியாவானது ரோமர்களின் ஆட்சி பிரதேசத்தில் இருந்து வந்தது. ஈராக்கினை போலவே ரோம பிரதேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அரபு குலத்தவர்களுக்கும் ஹிஜாஸில் வாழ்ந்து கொண்டிருந்த அரபுகளுக்கும் தொடர்புகள் பல இருந்து வந்தன. மதினாவிற்கு முஸ்லிம்கள் ஹிஜ்ரத் செய்து வந்த பின்பு யூதர்களின் எதிர்ப்புகள் முஸ்லிம்களுக்கு எதிராக அதிகமாகிக் கொண்டே வந்தன. இந்த எதிர்ப்புகள் மதினாவின் எல்லை மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் வாழ்ந்து வந்த குலத்தவர்களை பாதிக்க ஆரம்பித்தது. ஆங்காங்கே சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பித்திருந்தன. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டில் இறை தூதர் அவர்கள் ரோமர்களுக்கு எதிராக மிகப்பெரிய படையெடுப்பு ஒன்றை எடுத்தார்கள். அதற்கு முஅத்தா போர் என்று வரலாறு சிறப்பித்து கூறுகின்றது. இந்த போரில் மிகச்சிறிய முஸ்லிம்களின் படையானது மிக பெரும் படையான ரோமர்களை எதிர்த்து களமிறங்கியது. ரோமர்களின் படையை ஹிராகுலியஸ் மன்னனை நடத்தி வந்ததோடு அவனது படையில் அரபுகளும் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போரில் ஜௌஃபர் தையார் அலி அல்லாஹு அன்ஹு மற்றும் சைத் பின் ஹாரிதார் அலி அல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் ஷஹீது என்ற வீர தியாகிகளானார்கள். ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு இறை தூதர் அவர்கள் தானே தலைமையேற்று முப்பதாயிரம் தனது தோழர்களுடன் தபூக் நோக்கி படையெடுத்து சென்றார்கள். ரோமர்களை எதிர்த்து களமிறங்கிய இந்த படையின் தொடர்ச்சியாகத்தான் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையேற்க ஒரு படையை ரோமர்களை எதிர்த்து போரிடும் பொருட்டு அனுப்பி வைத்தார்கள் என்பதும், இந்த படைக்கு தலைவராக உசாமா அவர்களை நியமித்து விட்டதன் பின்னால் தான் இறை தூதர் அவர்கள் மரணம் அடைந்தார்கள் என்பதையும் நாம் அறிவோம். ரோம மற்றும் பாரசீக பேரரசுகள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மீது எப்பொழுதும் போர் தொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கியே இருப்பதால் அபுபக்கர் அவர்கள் இப்பொழுது ரோம பேரரசு நடவடிக்கைகள் குறித்து எப்பொழுதும் ஒரு உஷாராகவே இருந்தார்கள். ஈராக்கை வெற்றி கொண்டதன் பின்னால் ஹாலித் பின் சயீத் அவர்களது தலைமையில் ஒரு படையை சிரியாவை நோக்கி அபுபக்கர் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இந்த படையை தைமா என்ற இடத்தில் தங்குமாறும் தனது அடுத்த கட்டளை கிடைக்கும் வரை போரை துவக்க வேண்டாம் என்றும் அபுபக்கர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். மேலும் நாம சென்று போரை துவக்க வேண்டாம் என்றும், எதிரிகள் போரை திணிக்கும் பட்சத்தில் நம்முடைய பகுதிகளை தற்காத்துக் கொள்வதற்குண்டான முறையில் போர் செய்யுமாறும் ஹலீஃபா அபுபக்கர் அவர்கள் தனது தளபதிக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். மேலும் இறைத்தூதர் அவர்களின் தூதுத்துவத்தை மறுத்து பொய்த் தூதர்களின் கூட்டு வைத்திருப்பவர்களை தவிர்த்து அப்பகுதியில் உள்ள ஏனைய குலத்தவர்களை கலந்தாலோசனை செய்து நம்முடைய படைகளுடன் சேர்த்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுமாறும் பணித்தார்கள். முஸ்லிம்களின் இந்த நடவடிக்கைகளை கண்டு ரோமர்கள் எச்சரிக்கை அடைந்து முஸ்லிம்களை எதிர்ப்பதற்குண்டான படைகளை தயாரித்ததோடு அந்த படைகளை முஸ்லிம்கள் கூடாரம் அடித்திருக்கும் தைமா என்ற இடத்திலிருந்து லாக், கஸ்ஸான் மற்றும் ஜுதாம் என்ற மூன்று ஊர்களுக்கு அப்பால் முஸ்லிம்களுடன் போர் புரிவதற்கு பதிலாக எச்சரிக்கையாக தனது படைகளை ஹிராக்லியஸ் நிறுத்திக் கொண்டான். ஹிராக்லியஸின் இந்த நடவடிக்கைகள் பற்றி ஹலீஃபா அபுபக்கர் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இதனை அறிந்த அபுபக்கர் அவர்கள் சற்றும் தாமதிக்காமல் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு போரை துவக்குமாறு ஹாலித் பின் சயீத் அவர்களுக்கு உத்தரவிட்டார்கள். போரை துவக்குங்கள், எக்காரணம் கொண்டும் போரை நிறுத்த வேண்டாம், இறைவனிடம் உதவி கோரி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்றும் அபுபக்கர் அவர்கள் அறிவுரை கூறினார்கள். ஹலீஃபா அவர்களின் உத்தரவினை ஏற்றுக்கொண்ட ஹாலித் பின் சயீத் அவர்கள் சற்றும் தாமதிக்காமல் தனது படைகளை நகர்த்தினார். எதிரிகள் இப்பொழுது கலைந்து புறமுதுகிட்டு ஓட ஆரம்பித்தார்கள். இதில் மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்னவென்றால், முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக களமிறங்கிய அரபு குலத்தவர்கள் பலர் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கலைந்து ஓடிக்கொண்டிருக்கும் எதிரிகளை துரத்தும் பொழுது மிகவும் எச்சரிக்கையை கை கொள்ளுமாறு ஹலீஃபா அவர்கள் புதிய உத்தரவினை தனது தளபதிக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்த உத்தரவினை பெற்றுக்கொண்ட தளபதி அவர்கள் சிரா மற்றும் அஃபில் என்ற ஊர்களுக்கு நடுவே தனது படையை முகாமிட்டுக் கொண்டார்கள். இந்த இடத்தில் வைத்து முஸ்லிம்களின் படைகளை முன்னேற விடாமல் தடுப்பதற்கு முயற்சித்த ஃபஹான் என்ற ரோம தளபதியை வெற்றி கொண்டார்கள். ரோமர்களுக்கு எதிரான இந்த போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் யமன், பஹ்ரைன் மற்றும் திகாமா போன்ற பகுதிகளிலிருந்து பொய் தூதர்களை வெற்றி வாகை சூடிவிட்டு முஸ்லிம் படைகள் மதினாவிற்கு திரும்பியிருந்தன. ஹாலித் அவர்களின் வேண்டுகோளிற்கு இணங்க இந்த படைகள் இப்பொழுது ரோமர்களை எதிர்ப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். நான்கு பிரிவுகளாக அனுப்பி வைக்கப்பட்ட முஸ்லிம்களின் படைப்பிரிவில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் இயங்கும் படைகளின் எண்ணிக்கையை தவிர்த்து இருபத்தி ஏழாயிரம் படை வீரர்கள் இருந்தார்கள். முஸ்லிம்களின் இந்த படை நகர்த்தலை அறிந்து கொண்ட ஹெராக்லியஸ் மன்னன் தனது தம்பி தியோடிரிக் என்பவர் தலைமையில் தொண்ணூறாயிரம் வீரர்கள் கொண்டதொரு படையை அமைத்து அம்ரி இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையில் வரும் படையை எதிர்க்கவும், தியோடிரிக்கின் மகன் ஜார்ஜின் தலைமையில் இதே போன்றதொரு எண்ணிக்கையில் ஒரு படையை அமைத்து யசீத் பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் வரும் படையை எதிர்க்கவும், தராக்கிஸ் என்பவன் தலைமையில் சுராஹ்ஃபில் பின் ஹுஸ்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் வரும் படையை எதிர்க்கவும் மற்றும் கைக்கர் பின் நெஸ்டஸ் என்பவனது தலைமையில் அறுபதாயிரம் படை வீரர்கள் கொண்டதொரு படையை அபு உபைதா பின் அல் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையின் கீழ் வரும் படையை எதிர்க்கவும், ஆக நான்கு படைப்பிரிவுகளும் ஒன்றுடன் ஒன்று சந்திக்கும் முன்பாகவே அவர்களை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்ற திட்டத்துடன் ஹெராக்ளியஸ் செயல்பட்டான். தியோடரின் தலைமையில் வந்த படை முஸ்லிம் படைகளுக்கு முன்பதாகவே வந்து பாலஸ்தீனத்தின் மேட்டு பகுதியாகிய திமஸில் முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக தயாராக இருந்தார்கள். ரோமர்களின் மிக பெரும் படையை பார்த்த முஸ்லிம்களின் மனதில் ஒருவித கலக்கம் உண்டானது. இந்த நான்கு படை பிரிவுகளில் மிக பெரும் எண்ணிக்கையிலான வீரர்கள் அடங்கிய பிரிவுக்கு தலைமை வகித்து வந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மற்ற தளபதிகள் நிலைமையின் தீவிரம் குறித்தும் இனி செயல்பட வேண்டியதற்கான திட்டங்கள் குறித்தும் கலந்தாலோசனை நடத்தினார்கள். நாம் இனி தனித்தனி பிரிவுகளாக நின்று போர் புரிவோம் என்றால் இவ்வளவு பெரிய எதிரிகளின் படையை எதிர்த்து வெல்வது என்பது கடினம். எனவே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே படையாக எதிரிகளை நோக்கி களம் புகுவதே சிறந்ததென நினைக்கின்றேன். நாம் அனைவரும் எர்முக் என்ற இடத்தில் ஒன்று கூடுவோம் என்றும் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கருத்தை தெரிவித்தார்கள். அபுபக்கர் அவர்களும் அம்ர் இப்னு ஆஸ் அவர்களின் கருத்தை ஏற்றுக்கொண்டு அனைத்து படை பிரிவுகளும் எர்முக்கில் ஒன்று கூடி எதிரிகளை நோக்கி களம் புகுந்து விடுங்கள், நிராகரிப்பாளர்களின் அந்த அணிகளை துவம்சம் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டதோடு, மேலும் நீங்கள் அல்லாஹுவின் சத்திய வாக்கு மேலோங்க வேண்டும் என்பதற்காக களம் புகுந்திருக்கின்றீர்கள். அந்த சத்தியத்தை மேலோங்க செய்ய வேண்டிய பணியின் பொருட்டு அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை பரிசாக தர வல்லவனாக இருக்கின்றான். இன்னும் அவன் மீது யார் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களைத்தான் அவன் இழிவடைய செய்வான் என்றும் தனது படைகளுக்கு ஹலீஃபா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவுரை வழங்கினார்கள். ரோமர்களின் படையெடுப்பு, ஜர்ஜா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுதல், ரோமர்களை வெற்றி கொள்ளுதல், இந்த மூன்று தலைப்புகளையும் இன்ஷா அல்லாஹ் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றில் காணலாம். ரோமர்களுடன் முஸ்லிம்கள் போர் நடந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் மதீனாவிலிருந்து வந்ததொரு தூதுவர் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்ற துயரச் செய்தியை கொண்டு வந்தார். மேலும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோமர்களுக்கு எதிரான போரில் படை தளபதியாக இதுவரை செயல்பட்டு வந்த ஹாலித் பின் வலீத் அவர்களை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக அபு உபைதா பின் அல் ஜர்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படை தளபதியாக நியமித்து விடும்படி கட்டளை அனுப்பி வைத்தார்கள்.